السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பகீ மையவாடியை, மதீனாவிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய மையவாடியை சந்திக்க வந்தார்கள். வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மையவாடியை நாம் விசிட் பண்ணும் பொழுது ஓத வேண்டிய துஆவை ஓதினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமி முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன். நாமும் மையவாடிக்கு செல்லும் பொழுது இந்த துஆவை ஓத வேண்டும், அவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமி முஃமினீன், முஃமின்களே உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும். வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், நிச்சயமாக நாங்களும் என்று ஒரு நாள் மௌத்தாகி உங்களுடன் வந்து சேரப்போகின்றோம் என்ற துஆவை ஓதுவது சுன்னத்தானது. அதற்கு பின்னால் சஹாபாக்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வதித்து அன்னா கத் ரஅய்னா இஹ்வானனா, எனது சகோதரர்களை நான் பார்க்க ஆசைப்படுகின்றேன் என்றார்கள். சஹாபாக்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்களது சகோதரர்களாக இல்லையா? நீங்கள் சகோதரர்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்கள், எங்களை விட வேறு யாராவது சகோதரர்கள் இருக்கின்றார்களா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்தும் அஸ்ஹாபி, நீங்கள் எனது சஹாபாக்கள். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் வாழும் பொழுது, உயிருடன் இருக்கும் பொழுது பார்த்தார்களோ, அவர்களை சந்தித்தார்களோ, அவர்களுக்கு பேர் சஹாபி. அந்த உயர்ந்த அந்தஸ்தை உலகத்தில் எவ்வளவுதான் அமல் செய்தாலும், எவ்வளவு உயர்வை அடைந்தாலும், அதற்கு பின்னால் வந்தவர்களுக்கு, நபியை காணாதவர்களுக்கு, ஈமான் கொள்ளாதவர்களுக்கு அடையவே முடியாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் எனது சஹாபாக்கள், எனது சகோதரர்கள் அவர்கள் இதுவரைக்கும் வரவில்லை, இதுவரைக்கும் வராதவர்கள், நான் பார்க்காதவர்கள் தான் எனது சகோதரர்கள். எனக்கு எனது மௌத்துக்கு பின்னால் என்னை பார்க்காமல் என்னை நம்புவார்கள், அவர்கள்தான் எனது சகோதரர்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களது உம்மத்திலே இதுவரைக்கும் வராதவர்களை உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார்கள். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியின் மூலம் சில மறைமுகமான விடயத்தை படித்துக் கொடுத்திருந்தார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில விடயங்களை படித்துக் கொடுத்திருந்தான். அந்த படித்துக் கொடுத்த விடயத்தில் இது இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், சில குதிரைகள் இருக்கின்றன, கருப்பு குதிரைகள். அந்த கருப்பு குதிரைகளுக்கு இடையிலே ஒரு குதிரை இருக்கின்றது. அந்த குதிரையின் முகத்திலும் காலிலும் வெள்ளை நிறம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அந்த குதிரையை, வித்தியாசமான முகத்திலும் காலிலும் வெள்ளை நிறமுள்ள குதிரையை நாம் அடையாளம் காண முடியாதா என்று சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆம் யா ரசூலுல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனது உம்மத் ஏனைய உம்மத்துகள் அனைவரும் நாளை மறுமை நாளையிலே இருக்கும் பொழுது உர்ரம் முஹஜ்ஜலீன், முகம் கைகால் வெள்ளை நிறம் உடையவர்களாக வருவார்கள். எதனால் என்றால் உது செய்த அடையாளம், உதுவுடைய அடையாளம். இந்த உம்மத்தில் அல்லாஹு தாலா கொடுத்த மிகப்பெரிய வணக்கம் தொழுகை. யாரெல்லாம் தொழுது உது செய்தார்களோ அவர்களுக்கு நாளை மறுமை நாளையிலே இந்த உம்மத்தை சேர்ந்தவர்கள் என்பதற்குரிய அடையாளம் முகத்திலும் கைகாலிலும் அவர்களுக்கு வெள்ளை நிறம் இருக்கும். இதை வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து கொள்வார்கள், இவர் எனது உம்மத்தை சேர்ந்தவர் என்று புரிந்து கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உது செய்த அடையாளத்தினால் அவர்களது முகம் கைகால் வெள்ளையாக இருக்கும். இதை வைத்து நான் புரிந்து கொள்வேன், இவர்கள் தான் எனது சகோதரர்கள், எனது உம்மத்தை சேர்ந்தவர்கள். நான் ஹவுதுல் கௌசரிலே அனைவரை விட முந்திக் கொண்டு பார்த்து கொண்டிருப்பேன். அனைவரும் எனது உம்மத்திலே இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே எனது ஹவுதுல் கௌசரிலே மக்கள் தாகத்திலே இருக்கும் பொழுது நீர் அருந்துவார்கள், தண்ணீர் குடிப்பார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஆனால் ஒரு கூட்டம் ஆனால் ஒரு கூட்டம் அவர்களுக்கு எனது ஹவுதுல் கௌசரை நெருங்க முடியாமல் போகும். அவர்கள் விரட்டப்படுவார்கள், அவர்களை விரட்டப்படும். நான் அவர்களை அழைப்பேன், உனாதீஹிம் அலா ஹலும், வாருங்கள் வாருங்கள் என்று கூப்பிடுவேன். ஆனால் அவர்களை விரட்டப்படும், சொல்லப்படும், இன்னஹும் கத் பத்தலு பஅதக், இன்னஹும் கத் பத்தலு பஅதக், உங்களுக்கு பின்னால் நீங்கள் கொண்டு வந்த தூய்மையான மார்க்கத்தை மாற்றினார்கள், மார்க்கத்தில் இல்லாத விஷயத்தை சொன்னார்கள். இந்த மார்க்கம் மிக தெளிவானது. இந்த மார்க்கத்தில் இருக்கும் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் எவிடன்ஸ், ஆதாரம் இருக்கின்றது. ஆதாரம் இல்லாமல் எதையும் பேசவும் கூடாது, எதையும் செய்யவும் கூடாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொல்லப்படும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், உங்களது தூய்மையான மார்க்கத்தை இவர்கள் மாற்றினார்கள், இல்லாத விடயத்தை இருப்பதாக சொன்னார்கள், இருக்கும் விடயத்தை அவர்கள் அழித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களா, ஃபஅகூலு சுஹ்கன் சுஹ்கன், மாற்றி விட்டார்களா எனது மார்க்கத்தை?
இவர்களை பார்த்து நீங்கள் தூரமாகி செல்லுங்கள், என்னை விட்டு ஒதுங்கி சென்று விடுங்கள் என்று நான் சொல்வேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸில் பல பாடங்கள் இருக்கின்றது. முதலாவது பாடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை நேசித்திருக்கின்றார்கள். இந்த உம்மத்தில் வந்திருக்கக்கூடிய அனைத்து நம்பிக்கை கொண்ட அவர்களை நம்பியவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்திருக்கின்றார்கள். நாமும் இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் நாம் நேசிக்க வேண்டும். அது எமது நிறம் கடந்து, நாடு கடந்து, ஊரு கடந்து, ஜமாஅத்துகள் கடந்து எமக்கு இடையிலே இந்த உஹுவா சகோதரத்துவம் என்பது உறுதியாக இருக்க வேண்டும். கஸாவுடைய மக்கள் அல்லாஹ் அவர்களுக்கு கூடிய விமோசனத்தை கொடுக்க வேண்டும். உடல்கள், குழந்தைகள், வீடுகள் அனைத்தும் அழிக்கப்பட்டு விட்டது. இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கின்றது. அடியோடு அழிப்பதற்காக வேண்டி பெரும் முயற்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களது உடல்கள் கரைந்து கொண்டிருக்கின்றது. அந்த உள்ளங்களில் என்ன பாரம் இருக்கின்றதோ, என்ன வேதனை இருக்கின்றதோ, அதே வேதனை எமக்கு இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் சகோதர பாசம் இல்லை எமக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஜேர்னலிஸ்ட் கஸாவிலே ஷஹீதாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இருநூத்தி ஐம்பது ஜேர்னலிஸ்ட், பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பயங்கரமான ஒரு நிலைமை. மனித பழு படுகொலை நடந்து கொண்டிருக்கின்றது. இன சுத்திகரிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. கவலைப்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். உன்சுர் அஹாக வாலிமன் அவ் மஸ்லூமன், உனது சகோதரனுக்கு உதவி செய், அநியாயக்காரனுக்கும் உதவி செய், அநியாயம் செய்யப்பட்டவனுக்கும் உதவி செய். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அநியாயம் செய்யப்பட்டவருக்கு உதவி செய்ய முடியும், அநியாயக்காரருக்கு எப்படி உதவி செய்வது யா ரசூலல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் தம்னஅஹு மினல் ஸுல்ம், அநியாயத்தை விட்டும் தடுக்க வேண்டும். இந்த அநியாயத்தை தடுப்பதற்காக வேண்டி என்னென்ன முயற்சிகள் எல்லாம் இருக்கின்றதோ, ஒரு சிறிய ஒரு ஒரு போஸ்டை ஷேர் பண்ணுகின்றோம், இந்த மக்களுக்கு எதிராக செய்யப்படக்கூடிய அநியாயம் மக்களுக்கு மத்தியிலே அது பப்ளிஷ் ஆகின்றதா, இதன் மூலமாக அது தட்டி கேட்கப்படக்கூடிய ஒரு நிலை உண்டாகுமா, அதையாவது குறைந்தது நாம் செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, அதையாவது குறைந்தது நாம் செய்ய வேண்டும். எனவே சகோதர பாசம் என்பது இந்த சந்தர்ப்பத்திலே நமக்கு காலமாக இருக்க வேண்டும். அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் முன்பிருந்ததை விட சிறந்த நிலைமைக்கு அவர்களை கொண்டு வர வேண்டும் என்று நாம் அனைவரும் துஆ செய்ய வேண்டும். நாளை மறுமை நாளையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஹவுதுல் கௌதரிலே நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை நாம் கேட்க வேண்டும். அதற்காக வேண்டி இந்த மார்க்கத்தை எப்படி வந்திருக்கின்றதோ அப்படியே நாம் பின்பற்றி நாம் வாழ்ந்துவிட்டு மரணிக்க முயற்சிக்க வேண்டும். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உம்மத்திலே பிறந்தது போன்று இந்த உம்மத்திலே சரியான முறையிலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.